நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தங்க விலை பார்த்தீங்கன்னா 2025 தொடர்ந்து அதிகரிச்சே இருந்தது நண்பர்களே. இதனை தொடர்ந்து 2026 ஆரம்பத்திலே சரிஞ்சிருக்கு, இன்னைக்கும் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. வாங்க நண்பர்களே, இந்த வீடியோல தங்கம் சரிஞ்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கறத இந்த வீடியோல ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க நண்பர்களே. வாங்க முதல்ல வெள்ளியின் விலை பாட்டு, அதுக்கப்புறம் தங்கத்தின் விலை பார்க்கலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 256 ரூபாய். 8 கிராம் வாங்கினீங்கன்னா 2048 ரூபாய். 10 கிராமோட விலை 2560 ரூபாய். 100 கிராமோட விலை 25,600 ரூபாய். ஒரு கிலோ பார் வெள்ளி இன்னைக்கு 2,56,000 ரூபாய் நண்பர்களே. வெள்ளி விலை நேற்று விலையோட கம்பேர் பண்ணா கிராமுக்கு 4 ரூபாய் சரிஞ்சிருக்கு. கிலோல கம்பேர் பண்ணா 4000 ரூபாய் வெள்ளி விலை இன்னைக்கு சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி வாங்க அடுத்து 24 கேரட்டான சுத்த தங்கம் சரிஞ்சிருக்கு, என்ன பிரைஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க நண்பர்களே, அதையும் பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் 13,658 ரூபாய். இதுல சவரன் 8 கிராம் பார்த்தீங்கன்னா 1,09,264 ரூபாய். 10 கிராமோட விலை 1,36,580 ரூபாய். 100 கிராமோட விலை 13,65,800 ரூபாய். நேற்று விலையோட கம்பேர் பண்ணா கிராமுக்கு 66 ரூபாயும் சவரன்ல பாத்தீங்கன்னா 528 ரூபாயும் இன்னைக்கு சரிஞ்சிருக்கு நண்பர்களே. இந்த வருடத்தோட ஆரம்பத்திலே சூப்பரா தங்கம் விலை சரிஞ்சது நண்பர்களே. நேற்று திடீர்னு அதிகரிச்சது. இந்நிலையில இன்னைக்கு சூப்பரா சரிஞ்சது பாத்தீங்கன்னா நகைப்பிரியர் மற்றும் முதலீட்டாளர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய மகிழ்ச்சினே சொல்லலாம். சரி வாங்க நண்பர்களே, அடுத்து 22 கேரட்டான ஆபரண தங்கம் சரிஞ்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கறத பார்க்கலாம். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க, அதையும் பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் 12,520 ரூபாய். இதுல ஒரு சவரன் பாத்தீங்கன்னா 1,00,160 ரூபாய். 10 கிராமோட விலை 1,25,200 ரூபாய். 100 கிராமோட விலை 12,52,000 ரூபாய். நேற்று விலையோட கம்பேர் பண்ணா கிராமுக்கு 60 ரூபாயும் சவரன்ல கம்பேர் பண்ணா 480 ரூபாய், கிட்டத்தட்ட 500 ரூபாய் இன்னைக்கு தங்கம் விலை சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, வார கடைசி அப்படிங்கறனால நாளைக்கு எந்த ஒரு மாற்றமும் இருக்காது நண்பர்களே. அதனால இன்னைக்கு நாளைக்கு தங்கம் வாங்கலாம்னு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க, தாராளமா வாங்கலாம் நண்பர்களே. இப்ப தங்க விலை பாத்தீங்கன்னா தொடர்ந்து சரிஞ்சிட்டே இருக்க இந்த நிலையில வரும் நாட்கள் பாத்தீங்கன்னா பொங்கல் பண்டிகை, சுபமுகூர்த்த தினங்கள் வருவதனால தங்கத்திற்கான தேவை அதிகரிக்க கூடும். பொதுவாக தேவை அதிகரிக்கும் போது விலை மீண்டும் உயர வாய்ப்புள்ளது நண்பர்களே. திருமண நிகழ்ச்சி வச்சிருக்கவங்க, அப்புறம் சுப நிகழ்ச்சிகள்லாம் வச்சிருக்கவங்க கண்டிப்பா தங்கம் வாங்குறதுக்கு பிளான் பண்ணுவாங்க. அதனால இந்த டைம்ல தங்கம் சற்று அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. சரிஞ்ச இந்த டைம்லயே தங்கம் முடிஞ்ச அளவுக்கு வாங்கி வச்சுக்கோங்க நண்பர்களே. சவரன்ல வாங்க முடியலனா கூட கிராம் கணக்குலயாவது வாங்கி வைங்க நண்பர்களே. சரி நண்பர்களே, வீடியோ முழுமையா பார்த்தவங்க அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இதான் விலை நிலவரம். இந்த நாளையே தங்கம் விலை அதிகரிச்சாலும் சரிஞ்சாலும் மறுபடியும் நம்ம சேனலை பதிவு பண்றேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.